அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, வாஸ்துவை பொறுத்தவரையில் ஒரு சில விஷயங்கள் வந்து எல்லா வீடுகளுக்கும் பொதுவானதாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த திசையில் வீடு அமைச்சாலும் சரி, இந்த விஷயம் வந்து வாஸ்துவை பொறுத்தவரை பொதுவான ஒன்று தான், எல்லாருக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா திசைகளின் அடிப்படையில் மாறுபடும். சில திசையுள்ள வீட்டுக்கு அது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே அமைப்பை இன்னொரு திசை இருக்கக்கூடிய வீடு கட்டுறவங்க வச்சாங்கன்னா அவங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்கக்கூடியதாக கூட இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து வீடு கட்டிட்டு காம்பவுண்டு கட்டுவோம்ல, அந்த காம்பவுண்டில் அந்த கேட் வரக்கூடிய இடத்துல சில பேர் வந்து அழகுக்காக அந்த காம்பவுண்ட் வால் வந்து இன்னும் உயரமாக கட்டி முகப்பு மாதிரியெல்லாம் வச்சு அழகுபடுத்துவாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து எல்லா வீடுகளுக்குமே நல்ல பலன்களை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்கள் வீடு வந்து ஒரு சவுத்து ஃபேஸிங் ஹவுஸ், அதாவது தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, அல்லது மேற்கு பார்த்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அமைப்பு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதாவது நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெயிட் இன்னும் அதிகமாக வரும், உயரமாக இருக்கும். ஸோ அது வந்து தெற்கு மேற்கு பார்த்த வீடுகளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி உயரமான அமைப்புகள் அந்த காம்பவுண்டில் வைக்கும்போது நம்மளுடைய கன்னி, நம்ம கன்னி மூலைன்னு சொல்லுவோம்ல, நைருதி சவுத்து வெஸ்ட் கார்னர் இருக்குல்ல, அந்த இடம் வந்து தாழ்வாக போகக்கூடாது. அது வந்து இதை விட கொஞ்சம் உயரமாக தான் இருக்கணும். ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அங்கே இதை விட உயரமாக இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த கேட் வரக்கூடிய இடம், கேட்டுமே நம்ம கரெக்டான அந்த உச்ச பகுதியில் வந்து வச்சுருக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உயரமான இந்த அமைப்புகள் வந்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை அந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதே அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு, அதாவது நார்த் ஃபேஸிங் ஹவுஸ், இல்லை வந்து கிழக்கு பார்த்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸாக இருக்கும்போது உங்களுடைய காம்பவுண்டில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த உயரமான இந்த முகப்பு அமைப்புகளெல்லாம் வைக்கக்கூடாது. அது வந்து அந்த வீட்டுக்கு கெடுபலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா வந்து அந்த இடம் நமக்கு தாழ்வாக தான் இருக்கணும். நம்ம எப்போவுமே கேட்டெல்லாம் போடும்போது கூட சொல்லுவோம், வடக்கு கிழக்கு பார்த்த வீட்டுக்கு காம்பவுண்டில் வந்து கேட் வந்து போடும்போது அந்த காம்பவுண்டு லெவல்லே நிற்கணும், அதுக்கு மேலேயே போகக்கூடாது. அந்த மாதிரி தான் சொல்கிறது வாஸ்துவில், அந்த மாதிரி தான் இருக்குது. உயரமான அமைப்புகள் அங்கே வரக்கூடாது, அது வந்து கெடுபலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகளை தவிர்க்கிறது நல்லது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu tips tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.